உப்புக்கு நான் நன்றி செலுத்தணும்ல. அரசாங்கம் வான்னு சொல்லும்போது ஏன் நான் கேள்வி கேட்க முடியுங்களா?
நாங்கள் சீக்கிரம் போகணும். டேய் எல்லாரும் தேரில் ஏறுங்கடா.
இளவரசே, உங்களால நிக்க கூட முடியலங்க. உங்க நிதானத்தை இழக்கிற அளவுக்கு அதிகமா குடிச்சிருக்கீங்க. இவ்வளவு சொல்லியும் கேட்காம வாகனத்தை வேகமா ரெண்டு பேரையும் அநியாயமா ஏத்தி கொண்டாருங்க. என்றைக்கும் நீதி வழுவாத என் தந்தையாருடைய பெயரை நான் காப்பாற்றுவேன். ஒரு முறை நான் தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதை நானே மாற்றிக்கொள்ள மாட்டேன். யாரங்கே இவனை தூக்கி நாய் குண்டுல போடு.
அண்ணா, என்ன கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நீங்க கூண்டுக்குள்ள இருக்கிறதா இருந்தா எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா என் நாய்களை மீறி நீங்க இங்கேருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
எதுக்கும் போய் நம்மளை காப்பாற்றிக்கலாம். இதை விட்டால் வேற வழியே இல்லை. ஐயோ,
என்னால உயிர் வாழ முடியாது. நானும் இந்த அகழியில குதிச்சு என்னோட உயிரை விட்டுறேன். மன்னா மன்னா மன்னா. வணக்கம் மந்திரியாரே, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீ இந்த குதிரை ஓட்டி வேலைப்பன் தானே? என்ன உன் மனைவிக்கு பிரசவம்னு சொல்லி விடுப்பு வாங்கிட்டு போனேன், என்ன போய் ஒரு 4-5 நாள்லேயே திரும்பி வந்துட்டேன், என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லை மந்திரியாரே, அரசாங்கத்திலிருந்து அவசரமா வர சொல்லி நேற்று இரவு ஒரு செய்தி வந்தது. அதான் சுருக்கா புறப்பட்டு விடிய காத்தையிலேயே ஓடி வந்துட்டேன்.
அரசர் கூட அப்படி ஒன்றும் அவசரமாக வெளியே போகிற மாதிரி வேலை ஒன்றும் இல்லையே. தேர் எடுத்துட்டு ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு தேரில் வெளில போகிற மாதிரி அவ்வளோ அவசரமான வேலை ஒன்றும் இல்லையே. எதுக்கு உன்னை அவசரமாக அரசாங்கத்தில் வர சொன்னாங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இல்லைங்கய்யா, தின்ன உப்புக்கு நான் நன்றி செலுத்தணும்ல, அதுக்காக தான் ஏதோ ஒரு காரணமா கூப்பிட்டுருக்காங்க. அரசாங்கம் வான்னு சொல்லும்போது ஏன் நான் கேள்வி கேட்க முடியுங்களா? அதான் போட்டதை போட்டபடி அப்படியே ஓடி வந்துட்டேன்.
இல்லை வேலைப்பா, உன் குரல் ரொம்ப தொய்யுது. ஏதோ நடந்திருக்குது. என்ன நடந்தது அதை ஒழுங்கா மரியாதையாக சுருக்கமாக சொல்லு. நீ நானும் ஒரே குருகுலத்தில் படிச்சிருந்தாலும் நாட்டுடைய முதன்மை மந்திரின்ற ஸ்தானத்துலேருந்து கேட்குறேன். தேரோட்டியாகி நீ என் கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். நேரடியாக பதில் சொல்லு, என்ன நடந்தது?
வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, நம்முடைய அரசர் வளர்க்குறாரு முரட்டு குதிரைங்க. அதை பூட்டின நம்ம அரசாங்க தேரு தறிகட்டி ஓடி இப்ப நம்ம அரண்மனையை கட்டிட்டு இருக்காங்க பொறியாளர்கள், கணவன் மனைவி ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் அநியாயமா ஏத்தி கொண்டுடுச்சுங்க. அரசு தேரோட்டியா நானு அந்த பழிய ஏத்துக்கத்தாங்க இங்க ஓடோடி வந்தேன்.
என்ன விளையாடுறியா வேலைப்பா? தேர் என்ன தானியங்கி இயந்திரமா தானாக ஓடுறதுக்கு? இல்லை குதிரைங்க தானாக வந்து தேரில் பூட்டி தேர் இழுத்துட்டு ஓடிச்சா? என்ன நடந்ததுன்றதை மறைக்காம சொல்லு. தேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற அரசாவி உங்கள்கிட்ட தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் தேருடைய சக்கரங்களையும் நீ பூட்டி தான் வச்சிருப்ப. இதில் ஏதோ ரகசியம் மறைஞ்சிருக்குது. எதையும் என்கிட்ட மறைக்காம முழுசாக உண்மையை சொல்லு.
அது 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 வந்துங்கய்யா, அதை நான் சொன்னேன்னா என் தலை தரையில உருண்டுங்க. இதெல்லாம் அரசாங்க விஷயம், இது எப்படிங்க நான் வெளியே சொல்றது?
அட முட்டாள் அரசு விசுவாசியே, இப்போ கூட உன் தலையை தானாக தரையில் உருட்டிக்கிறதுக்கு தான் அங்கே இருக்கிற உன்னுடைய நிறைமாத கர்ப்பிணி மனைவி, 4 குழந்தை, இவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம உன் உயிரை பணைய வைக்க இப்படி அங்கேருந்து ஓடி வந்துட்டியே. முட்டாள் முட்டாள். என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்லட்டுமா? 2 நாளைக்கு முன்னாடி இளவரசர் அவங்க நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே மதுவும் மாதுமா நம்ம அரண்மனையில் ஒரு பெரிய விருந்து வச்சார். இது எனக்கு நல்லா தெரியும், கேள்விப்பட்டேன். ஆனால் இதில் தார்மீக ரீதியாக தவறு இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் மன்னர் என்னை நகரவலம் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி 4 நாள் அனுப்பிச்சி வச்சிட்டார். என்ன நடந்திருக்கும்னு ஒற்றர்கள் மூலம் எனக்கு தெரியாமையா போயிட போகுது. ஆனால் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு மன்னரே என்னை பார்த்து பயந்து எனக்கு 4 நாள் விடுமுறை கொடுத்து போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி வச்சிட்டார். மன்னரால் இளவரசை கட்டுப்படுத்தவும் முடியல. இளவரசரை தறிகட்டு தாந்தோணித்தனமாக தெரியுறாரு. அடுத்து இந்த நாட்டை ஆள போகிற அவர் எப்படி மக்களை எல்லாம் வதைக்க போகிறாரோன்னு நினச்சாலே கொலை நடங்குது.
மந்திரி ஐயா, இங்கே நான் வர வரைக்கும் என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க. ஆனா உங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன நம்பிக்கை துளிர் விடுதுங்க, என் உயிர் போகாது அப்படின்னு. அதனால என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட நான் விவரமா சொல்றேன். இதுதாங்க நடந்தது.
ஏய் தேவத்தி வேலைப்பா, என் நண்பர்களுக்கெல்லாம் நான் கொஞ்சம் தேர் ஓட்டி காட்டணும். சீக்கிரம் அந்த சக்கரத்தில் போட்டிருக்கிற வீட்டுக்கு சாவி எடுத்துகிட்டு வா, நாங்கள் சீக்கிரம் போகணும். டேய் எல்லாரும் தேரில் ஏறுங்கடா.
ஐயா இளவரசே, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சாதீங்க. உங்களால நிக்க கூட முடியலங்க. உங்க நிதானத்தை இழக்கிற அளவுக்கு அதிகமா குடிச்சிருக்கீங்க. இது சரியா வராதுங்க. நானே வந்து தேரை ஓட்டுறேங்க.
டேய் வேலைப்பா, என்ன சின்ன குழந்தை நினச்சிட்டு இருக்கியா? நான் எல்லாம் தெளிவாக தான் ஓட்டுவேன். சீக்கிரம் சாவி எடுத்துகிட்டு வந்து தேரை வெளில கொண்டாந்து விடு.
இல்லை, உங்களால அது நிச்சயமா கட்டுப்படுத்தவே முடியாதுங்க ஐயா. அது எப்படி இழுத்தா எப்படி போகும்னு எனக்கு தான் தெரியும். தேருக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்லைங்க. உங்களுக்கு எதுவும் அடிக்கடி பட்டுடுச்சுன்னா மன்னர்கிட்ட எனக்கு பதில் சொல்ல முடியாதுங்க. என்னை கொன்னே போட்டுருவாரு. என்னை மன்னிச்சிடுங்க ஐயா. தயவு செஞ்சு நீங்க போய் அரண்மனையில கொஞ்சம் ஓய்வு எடுங்கய்யா.
டேய் என்கிட்ட எதிர்த்து பேச உனக்கு என்ன தைரியம்? என்னுடைய வைர மாலையை நீ திருடிட்டு போயிட்ட அப்படின்னு எங்கள் அப்பாட்ட சொல்லி உன்னை பாதாள சிறையில் தள்ளிடுவேன். உன் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ போறியா, இல்லை குடும்பத்தை விட்டுட்டு பாதாள சிறையிலே இருந்து சாக போறியா? இப்போ சாவியை கொண்டாந்து கொடுக்க போறியா இல்லையா?
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரிங்கய்யா, நான் சாவியை கொடுத்துட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்.
சரி சரி, நீ தான் சாவி கொடுத்தேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சும்மா நண்பர்கள்லாம் வந்திருக்காங்கல்ல, ஒரு கெத்துக்குனாலும் ஒரு ஊரை ஒரு சுற்று காமிச்சிட்டு திரும்பி நாங்கள் வந்துடுவோம். விருந்துக்கு வேற போகணும், நேரமாச்சு. அங்கே நிறைய களியாட்டங்கள் காத்திருக்கு. சரி நீ கிளம்பு, மிச்சத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து சுதானமாக போயிட்டு வாங்கய்யா. என்ன நடக்க போதும் எனக்கு ஒன்றும் தெரியல.
இப்போ தான் நல்ல வேலை.
இளவரசரையா, சொல்ல வச்சு கேளுங்க. இது 4 பேருக்கு மேலே அதால இழுக்க முடியாதுங்க. பாரம் தாங்கலைன்னா முடத்தனமா இழுத்து இழுத்து தேரை சாய்ச்சிட போதுங்க. சொல்ற பேச்சு கேளுங்க. வேணாங்கய்யா.
ஏய் வேலைப்பா, திரும்ப திரும்ப என் நண்பர்கள் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தின கடுங்கோபத்துக்கு ஆளாவேன். மரியாதை இங்கேருந்து ஓடிப்படா.
ஐயா நடந்தது எவ்வளோ சொல்லியும் கேட்காம வாகனத்தை வேகமாக செலுத்தி அரண்மனை கட்டுற பொறியாளர்கள் 2 பேரையும் அநியாயமாக ஏற்றி கொண்டாருங்க. அதனால தாங்க நான் வேக வேகமாக ஊருக்கு போனவன் திரும்பி வந்துட்டேன்.
வேலைப்பா, நம்ம நாட்டில் கொலை செய்யறது மிக கடுமையான குற்றம் அப்படின்றது உனக்கு தெரியாதா? நிச்சயமாக இளவரசுக்கு உண்டான தீர்ப்பை நம்முடைய மன்னர் கொடுப்பாரு. அது சரி, அதுக்கும் இப்போ நீ காலையில் வேகமாக இங்கே வந்ததுக்கும் என்ன சம்மந்தம்? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
இதெல்லாம் அரச காரியங்க.
நான் வெளியே சொல்லக்கூடாது. இந்த பழியை நான் ஏத்துக்கினா என் குடும்பத்துக்கு ஒரு வேலி நிலமும் 1 லட்சம் பொண்ணும் அரசு கொடுக்கறதுக்கு சமைச்சிட்டாங்க. நான் என் காலத்துக்கும் தேர் ஓட்டினாலும் இதுல 1000ல ஒரு பங்கு கூட சம்பாதிக்க முடியாதுங்க. என்ன செய்யறதுங்க, அரசு விஷயம், என்னால எதுவும் எதிர்த்தும் பேச முடியாது. மன்னர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடக்கிறதான மக்களாகிய நம்முடைய தலையாய கடமை. அதனால அவர் காலால் இட்ட தண்டனையை நான் என்னை சிறமேற்கொண்டு நான் தூக்குக்கு போக தயாரா இருக்கேங்க.
வசதி படைச்சவங்க வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்களும் வாகன ஓட்டிகளும் அவங்க முதலாளிகளும் அவங்க முதலாளியோட பசங்க செய்கிற தவற முதுகுல சுமக்கிற சுமைதாங்கிகளாக தான் அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் இருந்துட்டுருக்கீங்க. பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கமாக நீ ஊருக்கு போய் 5 நாளைக்கு மேலே ஆகுது. இப்போது இவ்வளோ பெரிய குற்றத்தை நீ எப்படி செஞ்சிருக்க முடியும்? இதை நம்முடைய அரசர் ஒப்புத்துக்கவே மாட்டார். இப்போயே போய் அரசர்கிட்ட இந்த செய்தியை சொல்லி உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறேனா இல்லையான்னு நீயே பொறுத்து இருந்து பாரு.
மந்திரியாரே, எனக்காக நீங்க வீணா சிரமப்பட வேணாம். இந்த குற்றத்தை ஒப்புக்க சொன்னது நம்முடைய மன்னர் தான்.
என்ன நீ சொல்கிறது என் தலையில் இடி விழுற மாதிரி இருக்கு. நீதி வழுவாத நம்முடைய மன்னரா நீ செய்யாத ஒரு குற்றத்துக்கு உன்னை பொறுப்பேற்றுக்க சொல்லி உன்னை தூக்குக்கு போக சொல்லிட்டாரு. என்னால் இதை நம்பவே முடியலையே.
ஊருக்கெல்லாம் நீதி வழங்கினாலும் தன்னுடைய மகன் வரும்போது தேர்காலில் ஏற்றி கொள்றதுக்கு நம்ம மன்னர் என்ன மனுநீதி சோழனா? அவரும் சொல் பேசி கேட்காத பிள்ளைங்க மேல உயிரை விட மேல பாசம் வைக்கிற ஒரு சராசரி அப்பாவை தானே இருக்காரு. ஒரு அப்பாவா இருந்து சாதாரண தேரோட்டியான என்னை கையை பிடிச்சிக்கிட்டு அவர் கெஞ்சும் போது என்னால அதை பொறுக்கவும் முடியலங்க, தட்டவும் முடியல. அவர் நினைச்சாருன்னா என்னை எதுவுமே விசாரிக்காம எனக்கு ஒண்ணுமே தராம என்னை சிறை தள்ளி சிறைச்சதை செஞ்சிருக்க முடியும். ஆடு கோழி மாடு போலதாங்க நாமெல்லாம். முதலாளிங்க தீனி போடும்போது தின்னணும், அவங்க விரும்பி கேட்கும்போது கழுத்தை நீட்டி உயிரை கொடுக்கணும். அதுக்கு தானே நாம இங்க இருக்கிறோம். சரிங்க மந்திரியாரே, மன்னரை தீர்ப்பு கொடுக்குற நேரம் வந்துருச்சு. நான் நீதிமன்றத்துக்கு வேகமா போகணும்.
நீதியே இல்லாத மன்றம், அதுக்கு நீதி வழங்க நீதியே இல்லாத ஒரு அரசர், நல்ல நாடு, அவரை நம்பி இருக்கிற நல்ல விசுவாசம் மிகுந்த ஆடு மாடுகளை போன்ற பிரஜைகள், இதெல்லாம் நம்ம மாற்றியே ஆகணும். சரி வேலைப்பா, இங்கே என்ன நடந்தது அப்படின்றது மன்னருக்கு தெரிய வேணாம். சரியான நேரத்தில் நான் சரியாக வந்து உன்னை காப்பாற்ற முடியுதான்னு பார்க்குறேன். நீ எதுவுமே தெரியாத மாதிரி நீதிமன்றத்துக்கு போயிடு.
சரிங்க, என்ன இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தான் என் குடும்பத்துக்கு குலசாமி. நான் போயிட்டு வரேன்னு சொல்ல முடியாதுங்க, நான் போறேங்க.
மனசை விட்டுறாத வேலைப்பா, நிச்சயமாக நீதி வெல்லும். அதை மனசுலேருந்து விட்டுறாத, தைரியமாக போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். வணக்கம் அண்ணா.
என்ன மந்திரி, வாங்க வாங்க, தைரியமா உள்ள வாங்க. இதெல்லாம் நமக்கு விசுவாசமான நாய்ங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது, சத்தம் தான் போடும். ஆனா மத்தவங்க யாராவது வந்தாங்கன்னா குதறி கவ்வி எடுத்துரும்.
அண்ணா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த நாய்க்கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு கொலையை நடுங்கி போகுதுங்க. ஒன்று ஒன்றும் பேய் மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது.
பின்ன எப்படியாவது மனுநீதி சோழன் வழியில வந்த நானு நீதி தவறக்கூடாதுன்றதுக்காக கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு தீர்ப்பை சொன்னேன்னா இந்த தண்டனை விதிக்கப்பட்டவங்க எப்படியாவது தண்டனை நிறைவேற்றுறவங்களுக்கு காசு பணம்னு எதையாவது லஞ்சமா கொடுத்து அந்த தண்டனையில இருந்து எப்படியாவது லாவகமா தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி தவிர்க்கிறதுன்னு நான் கழிவறையில ரொம்ப நேரம் உட்கார்ந்து யோசிக்கும் போதுதான் இந்த நாய் வளர்க்குற திட்டம் என்னுடைய மனசுல உதயமாச்சு. இந்த நாய்கள் நான் போடுற சோத்துக்கு ரொம்ப விசுவாசமானதுங்க. நான் தீர்ப்பு கொடுத்தேன்னா அவன் யார் எவங்கன்னு பார்க்காம அவங்கள கடிச்சு கொதறி கொன்னுடுது. அதனால நான் கொடுக்குற தீர்ப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்குதுன்னு என் மனசுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்குது. அதே சமயம் தப்பு செஞ்சா அரசர் வளர்க்குற அந்த பேய் போல இருக்கிற நாய்கள் மத்தியில நம்மளை போட்டு கொன்னுடுவார் அப்படின்ற பயமும் மக்கள் மனசுல இருக்குது. அதனால இப்பெல்லாம் நாட்டுல வெகுவா குற்றங்கள்லாம் குறைஞ்சு போச்சு. எப்படி என்னுடைய லாபகமான திட்டம்?
மன்னா, நம்ம அப்புறமா பேசலாம். இப்போ தீர்ப்பு வழங்குற நேரம் வந்துருச்சு, நேரமாச்சு. வாங்க நம்ம தீர்ப்பு மண்டபத்துக்கு போகலாம்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் மந்திரியார. நீங்க என்ன செய்றீங்க, நம்முடைய அயல் தேசத்துல ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு வாரம் இருந்து பொறுமையா அவங்க கொடுக்குற அரசு மரியாதையை ஏத்துக்கிட்டு திரும்பி வாங்க. அப்பதான் நம்ம நாட்டுக்கும் நல்லது, நம்முடைய அயல் தேசத்து உறவும் நல்லா வலுப்பெறும்.
இல்லை மகாராஜா, உங்க வார்த்தையை தட்டுறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு நம்ம தீர்ப்பு மண்டபத்திற்கு ஒரு முக்கியமான வழக்கு வரப்போகுது. அந்த வழக்குக்கு நீங்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க போறீங்க அப்படின்றத பார்த்துட்டு நான் உடனடியாக கிளம்பிடுறேன். அந்த தீர்ப்பை பார்க்கறதுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதனால வாங்க, முதல்ல நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நான் புறப்படுறேன்.
இல்ல இல்ல மந்திரியாரே, நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க. அயல் தேசத்துக்கும் நமக்கும் இருக்கிற உறவுல ஒரு கசப்பு இருந்துகிட்டே இருக்கு. அந்த மன்னரே திருவிழாக்கு கூப்பிட்டதுனால நம்முடைய அரசாங்கம் சார்பா நீங்க அந்த விழால போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த கசப்பு நிச்சயமா நீங்கிடும். இந்த கோடை மாசத்துக்குள்ள நிலுவையில இருக்கக்கூடிய எல்லா வழக்கையும் தீர்ப்பு சொல்லிட்டு நான் குடும்பத்தோட கோடை வாசஸ்தலம் போலான்னு இருக்கேன். நீங்க அப்படியே அந்த அண்டை நாட்டு திருவிழாவுக்கு போயிட்டு அந்த நாட்டோட நல்ல உறவை ஏற்படுத்திட்டு வந்துட்டீங்கன்னா நானும் இங்க இந்த 15 நாள்ல எல்லா தீர்ப்பையும் சொல்லி முடிச்சிருவேன். அப்படியே நீங்களும் என்னோட வந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கோடை வாசஸ்தலம் போய் ஒரு 2 மாசம் நிம்மதியா குளு குளுன்னு இருந்துட்டு திரும்பி வரலாம்.
ஆனால் மன்னா, நீங்கள் உங்கள் மகனை இழந்த துக்கத்தில் இருப்பீங்களே, கோடை வாசஸ்தலம்லாம் போய் அந்த குளுமையை உங்களால் அனுபவிக்கலாம் முடியுமா மன்னா?
என்ன மந்திரியாரு, உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. என்ன இங்க காலையில வந்து தத்து பித்துன்னு ஏதோ உளறிட்டு இருக்கீங்க?
ஆமாம் மன்னா, நீங்கள் என்ன வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் மகன் செஞ்ச தவறுக்கு அந்த அப்பாவி தேரோட்டிக்கு தண்டனை தரணும்னு நினைக்கிறீங்களே, அது எவ்வளோ பெரிய தவறு மன்னா. நீதி வழுவாத மனுநீதி சோழன் பரம்பரையில் வந்த நீங்கள் இப்படி ஒரு தவறை உங்கள் மகனுக்காக செய்யலாமா? இன்னைக்கெல்லாம் பார்த்தா உங்கள் மகனுக்கு ஒரு 15 வயது தான் ஆகுது. 20 வயது நிரம்பியவர்களுக்கு தான் தேர் ஓட்டுறதுக்கான உரிமம்னு நம்ம நாட்டில் ஒரு சட்டமே வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மது போதையிலையோ இல்லை வேறு போதையிலையோ வாகனம் ஓட்டுறது நம்ம நாட்டில் கொலை குற்றத்துக்கு சமமானது. நீதியின் மொத்த உருவமாக இருந்த தங்களுடைய தந்தையார் இந்த நாட்டுக்காக எழுதி வச்சுட்டு போன அந்த அரிய சட்டத்தை நீங்களே மீறலாமா மன்னா? யாராவது போதையின் காரணமாக வாகனத்தில் போகும்போது யாரையாவது ஏற்றி மனித உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவருடைய ஒட்டுமொத்த சொத்தையும் இறந்தவருடைய குடும்பத்துக்கு கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாம குற்றம் செய்தவரை தேவையில்லாம கொண்டு போய் சிறையில் அடைச்சி அவருக்கு சேர்த்து அரசாங்க காசு செலவு செய்யாம அவனை சோம்பேறியா இல்லாம காலத்துக்கு உழைக்கிற மாதிரி பாத்துக்க பின்னாடி ஆளை நியமிக்கணும். அவன் சம்பாதிக்கிற காசுல வெறும் உணவுக்கு மட்டும் அவன் எடுத்துக்கிட்டு மிச்சம் சம்பாதிக்கிற மொத்த காசையும் அந்த இறந்தவருடைய குடும்பத்துக்கு அவன் சாகிற வரைக்கும் தரணுன்றது என்ன ஒரு அருமையான சட்டத்தை உங்களுடைய தந்தையார் ஏற்றி வச்சுட்டு போயிருக்காரு. அதை பின்பற்ற வேண்டிய தாங்களே இப்படி முறை தவறி நடக்கலாமா மன்னா?
ஓ, எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்ச உங்களை உயிரோட விடக்கூடாது. உங்க கணக்கை முதல்ல முடிச்சிட்டு தான் நான் தீர்ப்பு மண்டபத்துக்கே போகணும். டேய், யாரங்க அந்த நாய் காப்பாளனை வர சொல்லு.
ஐயா, நான் தாங்க எங்க நாய்க்காப்பாளன்.
டேய், இந்த மந்திரியை தூக்கி அந்த நாய்ங்க இருக்க கூண்டுக்குள்ள போடு. அவன் எல்லாம் சேர்ந்து இவனை கடிச்சு குதறத என் கண்ணால நான் பார்த்து ரசிக்கணும். அரச உண்மையை தெரிஞ்சவன் எவனும் வெளில உயிரோட சுத்தக்கூடாது. இவனை தூக்கி உடனடியா உள்ள போடு.
மன்னா, இது என்ன ஒரு அநியாயமான தீர்ப்பு? ஒரு மன்னன் நீதி தவறி செல்லும் போது அவரை நல்வழிப்படுத்தி நேர்வழிப்படுத்துறது தான் ஒரு மந்திரியோட கடமை. ஆனா தாங்கள் தண்டிக்க வேண்டியது உங்களுடைய மகனை. தப்பு செஞ்ச அவரை விட்டுட்டு உங்களுக்கு எடுத்து சொன்ன எனக்கு இப்படி ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்கறது எந்த விதத்துல நியாயம் அண்ணா?
மந்திரி, நிறுத்து உன் அதிக பிரசங்கத்தை. நீதி வழுவாத என் தந்தையர் வழியில நின்றுதான் நான் நேர்மையா நீதி வழங்குவேன்றத இந்த கடிதத்தை நீ படிச்சு பார்த்தனா நீயே புரிஞ்சுப்ப. இந்தா, இந்த கடிதத்துல என்ன எழுதிருக்குன்னு நீயே உறக்கப்படி. அப்பதான் நான் எவ்வளவு பெரிய நீதிமான்றது உனக்கே புரிய வரும்.
இளவரசனாகிய நான் இந்த நாட்டு மன்னருக்கும் மக்களுக்கும் எழுதி கொடுக்கும் உறுதிப்பத்திரம் என்னவென்றால், இனி நாட்டில் யாரும் மது போன்ற போதைப் பொருள்கள் அருந்திவிட்டு தேர்களை ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினால் நான் ஓட்டி என்ன நடந்ததோ அப்படித்தான் எல்லோருக்கும் நடக்கும். எனவே என்னை போல் யாராவது வாகனத்தை ஓட்டி உயிர் சேதம் ஏற்படுத்தினால் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்பதை இந்த கடிதத்தின் மூலம் உறுதி கூறுகிறேன். இதை நான் நேரடியாக 100க்கு 100 பார்த்து கூறுவதால் இதில் 100க்கு 100 உண்மை உள்ளது என்பதை நான் இங்கே உறுதி செய்கிறேன்.
பார்த்தாயா பார்த்தாயா, என் மகனிடம் அவனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அப்படியே எழுதச் சொல்லி அதையே நான் மக்களுக்கு சட்டமாக மாற்றியிருக்கிறேன். இனிமேல் இது போன்ற தவறை யாரும் செய்ய மாட்டார்கள். புரிந்து கொள். என்றைக்கும் நீதி வழுவாத என் தந்தையாருடைய பெயரை நான் காப்பாற்றுவேன். ஒரு முறை நான் தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதை நானே மாற்றிக்கொள்ள மாட்டேன். யாரங்கே இவனை தூக்கி நாய் குண்டுல போடு.
அண்ணா, என்ன கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த முடிவை நீங்கள் இனிமேல் மாற்றிக்க போகிறதில்லன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால என் மனசுல இருக்கிறத நான் தைரியமாக உங்ககிட்ட வெளிப்படையாக பேசிடுறேன். எப்படி இருந்தாலும் என் உயிர் போதானே போகுது. நீங்கள் எழுதி வாங்கியிருக்கிறது எல்லாமே உங்கள் மகனுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விதி தான். இதை இனிமே மற்றவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு எழுதி வாங்கினா ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விதியை மீறி உங்க மகன் செஞ்சதுக்கு என்ன தண்டனை அப்படின்னு நான் கேட்க போய் தான் என்னையே தூக்கி இப்படி நாய் கூட்டத்துக்கு நடுவில் போட சொல்லி திருப்பி கொடுத்துட்டீங்க. இத்தனை வருஷங்களா நீங்க வழி தவறி செல்லும் போதெல்லாம் உங்களை நேர்வழிப்படுத்தி இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் உங்களுக்கும் நான் நேர்மையா உழைச்சிருக்கேன். இப்படி ஒரு தண்டனை கொடுத்தா என்ன நியாயம் அண்ணா? எனக்கு ஏதாவது கொஞ்சம் சலுகை செய்யுங்க.
உண்மைதான் மந்திரி, நீ சொல்றதுல கொஞ்சம் நியாயம் இருக்க மாதிரி தான் தெரியுது. எனக்கு தேவைப்படும் போதெல்லாம் நீ வந்து எனக்கு புத்திமதி சொல்லி என்னை நேர் வழிப்படுத்துற. நீ இல்லாம நான் எப்படி வாழ போறேன், எப்படி தீர்ப்பு சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல.
என்ன இருந்தாலும் என் வாயிலிருந்து இந்த வாக்கு தேவ வாக்கு மாதிரி. அதனால அந்த தண்டனை என்னால மாற்ற முடியாது. உனக்கு ஏதாவது சலுகை வேணா கேட்டுக்கோ. இல்ல உனக்கு ஏதாவது விருப்பமான உணவு ஏதாவது சாப்பிடணும்னா சொல்லு, கொண்டு வந்து தர சொல்றேன். கேட்டு விருப்பமா சாப்பிட்டு இந்த நாய் குண்டுல தூக்கி போடுவாங்க. நாய்கள் வந்து உக்கிரமா கடிக்கும். சாப்பிட்டு நிம்மதியா செத்துப்போ. இதை தவிர உனக்கு வேற வழியே இல்லை.
மன்னா, உயிர் போகிற நேரத்தில் விருப்பமானதை சாப்பிட்டு என்னுடைய கடைசி ஆசையை தணிச்சுக்கிறன்ற எண்ணம்லாம் எனக்கு எதுவும் இல்லை மன்னா. இத்தனை நாள் உங்களுக்கும் இந்த மக்களுக்கும் ராஜ விசுவாசமாக இருந்து நான் செஞ்ச என்னுடைய பணிகளுக்கு எனக்கு ஒரு சின்ன சலுகை தான் நான் கேட்குறேன். எனக்கு ஒரே ஒரு 10 நாள் மட்டும் என்னுடைய தண்டனை தள்ளி வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக என்ன செஞ்சுங்க.
ச்சே, இவ்வளவுதானா? நான் கூட என்னவோ ஏதோ கேட்க போறியோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். சரி, 10 நாள் தானே, தாராளமா எடுத்துக்கோ. 10 நாள் கழிச்சு கேள்வியே இல்லை. ஏய் நாய் காப்போன், இவனை தூக்கி அந்த கூண்டுக்குள்ள தூக்கி போட்டுடணும், புரியுதா? அது மட்டும் இல்லாம இந்த மந்திரியை வெளியே விட்டா இந்த விஷயம் வெளில கசிஞ்சிரும். 11வது நாள் இவனை தூக்கி இந்த நாய் கூண்டுக்குள்ள போட்டு கொன்னுட்டு எனக்கு வந்து விஷயத்த சொல்லு. இனிமே உனக்கு நாய் காப்பாளன் பொறுப்புல இருந்து உன்னை நான் மந்திரியா நியமிப்பேன், புரிஞ்சுதா? விசுவாசமா நடந்துக்கணும். யாருங்க உடனே போய் தீர்ப்பு மண்டபத்துல காத்திருக்கவங்களெல்லாம் போக சொல்லு. ஒரு 10 நாள் கழிச்சு வர சொல்லு. 10 நாளைக்கு அப்புறம் தான் அடுத்த தீர்ப்பு மன்னர் சொல்லுவார்னு இப்பயே போய் அறிவி, புரிஞ்சுதா? போயிட்டு வா.
சரி மன்னா, உத்தரவு.
மந்திரியாரே, உங்களுக்கு நம்ம அரசரை பத்தி தான் நல்லா தெரியுமே. அவர் சின்ன வயசுல இருந்து உன்னை பிடிச்சாருன்னா அதை விடவே மாட்டாரு. அவருக்கு எங்கிருந்து தான் அந்த நாயை வளர்க்குற வழக்கம் வந்ததோ தெரியல. உலகத்துல இருக்க அத்தனை நாயும் இங்க வச்சிருக்காரு. இந்த நாய்களுக்கு இறை போடுறாரோ இல்லையோ, இப்பெல்லாம் அவருடைய குரூர புத்தி மனுஷங்களையே தீர்ப்புன்ற பேர்ல இரையாக்கி அதை நின்று வேடிக்கை பார்க்கறாரு. இது மக்களுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். குரூர எண்ணம் கொண்ட மன்னர் மக்களை ஆள்றது ரொம்ப ஆபத்தானது. அவருடைய குணம் தான் உங்களுக்கு தெரியுமே. அவரை எதிர்த்து பேசி ஏன் உங்க வாழ்க்கையை நீங்களே கத்துக்கிட்டீங்க? என்னடா ஒரு நாய் காப்பாளன் இதெல்லாம் சொல்றானேன்னு என்னை பத்தி தப்பா நினைச்சுக்காதீங்க.
விக்ரமா, ஒரு விதத்தில் பார்த்தா நீ நானும் அரசாங்க ஊழியர்கள். நீ எப்படி நாய்களை அரசரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி தயார்படுத்தி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறியோ அது மாதிரி தான் அரசருக்கு நல்லது சொல்லி அவர் பேர் கெட்டு போகாமல் பார்த்துக்கணும்னு நான் பார்த்தேன். ஆனால் அவர் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த நாய்களுக்கே என்னை இரையாக்குவேன்னு சொல்லிட்டார். அவருக்கு இதை புரிய வைக்கிறதுக்கு நீ தான் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும்.
மந்திரியார், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அரசுடைய ஆணையை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது. ஒரு 10 நாள் உங்களை இங்கேயே வச்சுதான் நான் பாத்துக்கணும். என்ன மன்னிச்சிருங்க.
விக்ரமா, உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். சும்மா நாக்கில் தேன் தடவுற மாதிரி அரசர் பேசுகிறாருன்னு அவர் பேச்சை நம்பாத. அவர் உன்னெல்லாம் நிச்சயமாக மந்திரியெல்லாம் ஆக்க மாட்டார். அவருக்கு என்னை கொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அவருடைய குரூர ஆசைகளுக்கு நான் வந்து தடை போட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால் என்னை எப்படியாவது கொல்லணுன்ற எண்ணம் மனசில் வச்சிருந்தார். அதை இப்படி ஒரு காரணம் காட்டி நிறைவேற்றிட்டார். உண்மையில சொல்கிறேன், நாளைக்கு இதே நாய்களுக்கு நீயும் இரையாகிற நாளும் வராமல் போகும்னு நிச்சயமாக கனவு காணாத. ஒரு நாள் கோவப்பட்டு உன்னையும் தூக்கி நாய்கிட்ட தான் போடுவார்.
நாய்கள் நீ பராமரிக்கிறதுனால உனக்கு விசுவாசமா இருக்கும்னு நினைக்காத. மன்னர் வந்துட்டாருன்னா அவருக்கு தான் வாழை குழைக்குதுங்க. அவர் கை காட்டுறவர் தான் உதறி உயிர் எடுக்குதுங்க. என்னைக்கும் மன்னருக்கு தான் அது விசுவாசமா இருக்கும், அதை மறந்துடாத. அதனால நான் சொல்ற சில வேலைகளை மட்டும் எனக்காக போய் வெளியே போய் செஞ்சுட்டு வந்துரு. செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீயும் பாதுகாப்பாக இருக்கலாம், என்னுடைய உயிரும் தப்பிக்கும். என்னால் உன்னுடைய உயிர் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் தப்பும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் அரசருடைய ஆணையை மீறி உங்களை தனியா விட்டுட்டு இங்கேருந்து நான் எங்கேயும் போக முடியாதுங்க. நீங்க தப்பிச்சு வச்சு போயிட்டீங்கன்னா எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு என்ன பயம்? நான் இங்கேருந்து தப்பிச்சு பிச்சு போயிட்டு வந்தானே. ஒன்று செய், இந்த அறையில் நாய்களை வெளியே விட்டுரு, அந்த கூண்டுக்குள்ளே என்ன விட்டுரு. நான் உள்ளே பாதுகாப்பாக இருப்பேன். எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துரு. நீ என்னதான் சுத்தப்படுத்தினாலும் இந்த நாத்தம் என்னுடைய குடல் வெளியே வந்து விழுந்துரும் போல இருக்கு. தயவு செஞ்சு நான் சொல்கிறத சீக்கிரமாக போய் செஞ்சுட்டு சீக்கிரமாக திரும்பி வந்துரு. உனக்கு அதுக்கு தக்க சன்மானம் கிடைக்கும்.
சரிங்க, நீங்க கூண்டுக்குள்ள இருக்கிறதா இருந்தா எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா என் நாய்களை மீறி நீங்க இங்கேருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. சரி, என்ன செய்யணும் மட்டும் சீக்கிரம் சொல்லுங்க. நான் எவ்வளவு வேகமா போய் முடிச்சுட்டு வர முடியுமோ முடிச்சுட்டு வந்துடுறேன். பரவாயில்ல மந்திரியாரே, இந்த 9 நாள்ல இந்த நாய்களோட பழகி நான் தீனி கொடுக்கும்போது அதுங்களுக்கு தீனியெல்லாம் கொடுத்து அதுங்களை நல்லா பயிற்சி கொடுத்துட்டீங்க. இப்போ எல்லாம் உங்களுக்கு விசுவாசமா வாழ.
ஐந்தறிவு கொண்ட இந்த நாய்கள் 10 நாள் தீனி போட்டதுக்கே விசுவாசமாக இருக்குது. ஆனால் இந்த நன்றி இல்லாத அரசர் இத்தனை ஆண்டுகளாக நான் வந்து அவருக்கு உண்மையாக உழைச்சோம், எனக்கு மரண தண்டனை வச்சிருக்காரு. நான் இதுலேருந்து எப்படியா தப்பிச்சாகணும். அதுக்கு தான் நான் திட்டம் போட்டுட்ருக்கேன். நாளைக்கு மன்னர் வந்துடுவார்.
இருங்க மந்திரியாரே, அதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒண்ணு கேட்கணும். ஆடைகளை களைஞ்சு அத நாய் கூண்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்களே 2 நாளா, என்ன காரணம்? எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாம அந்த ஆடைகளை பைக்குள்ள வச்சிட்டீங்கன்னா நாய்ங்க அமைதியாயிடுது. அதே பைக்குள்ள இருந்து எடுத்து வெளியே வச்சீங்கன்னா அதெல்லாம் கத்தி ஒரே ஆக்ரோஷமா மாறிடுது. நாய்களோட இருந்து நாய்களோடய பராமரிக்கிற எனக்கே இதனுடைய காரணம் என்னன்னு புரியல. நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மந்திரினா வெறும் போர் மட்டும் செய்ய கத்தவன் நினைக்காத. எல்லா விலங்குகளையும் எப்படி கட்டுப்படுத்துறதுன்ற தேர்ச்சியும் முழுமையாக பெற்றவன் நான். அதை மறந்துடாத. நீ அந்த ஆடையை சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். அது உண்மையிலே என்னுடைய ஆடை இல்லை. வருக வருக மன்னா, உங்கள் வருகை நல்வரவாகட்டும்.
அட மந்திரி, ஆச்சரியமா இருக்கே. உன் உயிர் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சு இந்த 10 நாள்ல நீ உனக்கு நீயே பிதட்டி பிதட்டி இந்நேரம் மூளை குழம்பி பைத்தியமா நிப்பேன்னு பார்த்தேன். நல்லா தெளிவா இருக்கிறியே. சரி இறங்கு. டேய் நாய்க்காப்பாளா, இந்த மந்திரியை தூக்கி அந்த நாய்கள் இருக்க கூண்டுக்குள்ள போடு.
உங்களுக்கு அந்த சிரமமே வேணாம் அரசே, நானே அதுக்குள்ளே போகிறேன்.
அட, இது என்ன விசித்திரமா இருக்கு. நான் வளர்த்த இந்த ஆக்ரோஷமான நாய்கள் மேல விழுந்து கடிச்சு உன்னை கொதறி போடணும்னு பார்த்தா எல்லாம் வந்து உன் பின்னாடி நின்று வாலாட்டுதே. என்னால இந்த காட்சியை நம்பவே முடியல.
ஆமாம் மன்னா, இந்த 10 நாட்களும் நான் அந்த நாய்களோட தான் இருந்தேன். நான் இந்த நாய்களுக்கு வேண்டிய எல்லா சேவைகளையும் செஞ்சேன். இந்த நாய்கள் அந்த சேவையை மறக்காமல் என்கிட்ட அன்பாக இருக்குது. ஆனால் 20 வருஷமாக உங்களுக்கு நான் எவ்வளோ சேவைகள் செய்திருக்கேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு என்னை கொல்ல நினைக்கிறீங்களே, இது நியாயமா மன்னா?
தவறுதான் மந்திரி, தவறுதான். நீ சொன்னது என் கண்ணை திறந்துருச்சு. உன்னை தண்டனை கொடுத்த அன்னைக்கே இந்த நாய்கிட்ட போட்டு இறாக்கிடணும். உனக்கு 10 நாள் நேரம் கொடுத்தது என்னுடைய தவறுதான். யாருங்க இந்த நாய்கள்லாம் இவருக்கு ரொம்ப விசுவாசமாயிடுச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு போய் அகழியில இருக்கிற முதலைகளுக்கு இந்த மந்திரிய தீனியா போட்டுருங்க.
ஆகட்டும்.
என்ன சேவர்களே, கிளம்பலாமா?
மந்திரியார, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க உயிர் பயத்துல பயந்து நடுவீங்கன்னு பார்த்தா இவ்வளவு சிரிச்சிக்கினே தைரியமா இருக்கீங்களே, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, நாம அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இறக்குற தருவாயிலையும் நான் யாருக்காவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த பையில என்னுடைய ஆடைகள் இருக்கு, அதை என்னை கூட்டிகிட்டு போகிற யாராவது எடுத்துங்க.
ஆஹா, இறக்குற தருவாயிலும் தன்னிடம் இருக்கிறத யாருக்காவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்க மனசே பெரிய மனசு மந்திரியாரே. உங்களுக்கு போய் இப்படி ஒரு நிலைமையா? சரி, இந்த ஆடையை நானே எடுத்துக்கிறேன் உங்க ஞாபகார்த்தமா. கிளம்பலாமா? ஐயோ, என்ன நாய்கள்லாம் கத்துது, எல்லாம் விரட்டிட்டு வருது.
டேய் சேவகா, அந்த ஆடையை கீழே கீழே போட்டின்னா நாய்கள் உன்னை கொதறிடும். எவ்வளோ தூரம் உன்னால் எடுத்துகிட்டு ஓட முடியுமோ ஓடி நம்முடைய கோட்டை அரண் மேலே எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து தூக்கி முதலை இருக்கிற தண்ணிக்குள்ளே போட்டுரு. அப்போ தான் அதுங்க உன்னை விடும், இல்லைன்னா உன்னை கடிச்சு கொதறிடும். ஒருவேளை நாய்ங்க குடித்தாலும் முதலைகளுக்கு தான் தீனியாகும். அதனால் நான் சொல்கிறத மறக்காமல் கேளு. வயல கீழே போட்டின்னா உன் உயிர் உனக்கு சொந்தம் இல்லை.
ஐயோ மந்திரியாரே, நான் புள்ள குட்டிக்காரன், நீங்க சொன்ன மாதிரி நேரம் எடுத்துட்டு போய் நகையில இருக்க முதல்ல இருக்க இந்த ஆடையை போட்டுறேன். அது வரைக்கும் அங்க நிக்கவே மாட்டேன். ஏய், இவரை சீக்கிரம் இழுத்துக்கிட்டு அகையாண்ட வாங்கடா, நான் முன்னாடி ஓடுறேன். ஏய் யாருங்க, அந்த மந்திரி இறக்க போறத கண்குள்ளியில பாக்கலாம், இழுத்துட்டு வாங்கடான்னா மன்னனாகிய நானே வந்துட்டேன். இன்னும் அவனை எங்கடா காணோம்? யார் இது? யாரோ ஓடி வந்து அகழி மேல இருந்து அந்த முதலைகள் இருக்கிற குளத்துல பிடிச்சிட்டாங்களே. ஓ, தன்னுடைய சோகத்தை வெளியே காட்டிக்காம மந்திரி தான் அகழியில குதிச்சிட்டான் போல. எப்படியோ தீந்தான்.
வணக்கம் மன்னவா. என்ன ஆசை தீர என்ன முதலைங்க கொதறி தின்றதை பார்த்துட்டீங்களா?
ஏய் ஏய் மந்திரி, நீ சாகலையா? இப்ப குதிச்சது நீ இல்லையா? ஆடை உன்னு மாதிரியே இருந்தது.
தானாக குதிச்சு தற்கொலை பண்ணிக்கினது வேற யாரும் இல்லை, உங்களுடைய சீமந்த புத்திரன்தான். அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை ஆண்டவனாக பார்த்து கொடுத்துட்டாரு.
என்னடா என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல. குதிச்சது என் மகனா?
ஆமாம், என்ன நடந்ததுன்னா, வா நாய் காப்பாளா, எங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்க, என்ன விஷயம்?
இளவரசே வணக்கம். உங்ககிட்ட இருந்து உங்களுடைய ஆடை ஒண்ணு மன்னர் வாழ்ந்து சொன்னாரு. எனக்கு கசிஞ்ச ரகசியம் என்னன்னா, உங்களை மன்னர் சீக்கிரமே இளைய மன்னரா தேர்ந்தெடுக்க போறதா கேள்வி. அதனால உங்க ஆடைய அரசர் போன்ற ஆடை தைக்கிறதுக்கு உங்களுக்கு அளவு கொடுக்கணும்னு சொல்லிதான் உங்க ஆடையை வாங்க சொன்னார்.
ஓ அப்படியா, எனக்கு பிறந்தநாள் வருது இல்லையா, அந்த பிறந்தநாள் பரிசாக தான் எனக்கு கொடுக்கறதுக்கு ஆடையை கேட்டிருப்பார். சரி சரி, இதை நீயும் ரகசியமாக வச்சுக்கோ. என்னுடைய ஆடையை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துரு.
அது மட்டும் இல்லை இளைய மன்னா, உங்களை கம்பீரமா உடை அணிஞ்சு உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்முடைய கோட்டை மதில் மேல இருக்க அரணுக்கு உங்களை அரசர் வர சொன்னாரு. இந்த ரெண்டு செய்தியும் சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் வந்தேன்.
சரி சரி, என்னுடைய பிறந்தநாள் அதுவும் எனக்கு அப்பா ஆச்சரியமான விஷயத்த கொடுக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்குது. நான் சரியாக அங்கே வந்து சேர்ந்துறேன்னு அவருக்கு செய்தி சொல்லிடு. என்ன அப்பா வர சொல்லி ரொம்ப நேரம் காத்துட்ருக்குறோம், ஆனால் அவர் ஆளே காணோம். ஐயோ, இந்த அப்பா வளர்க்குற கொடிய நாய்கள் விரட்டிட்டு ஓடியாருதே, என்னதான் விரட்டுது போலது. இனிமே மதிலோட ரெண்டு பக்கமும் வந்துடுச்சே, இனிமேல் தப்பிக்க முடியாது. சரி, முதலைங்க அடியில் இருக்கும், எப்படியாவது தண்ணியில் குதிச்சு நீந்தி எதிர் பக்கம் போய் நம்மளை காப்பாற்றிக்கலாம். இதை விட்டால் வேறு வழியே இல்லை. ஐயோ,
இல்லை, என் மகனுக்காக தான் இந்த நாட்டையே நான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். என் மகனே இறந்துட்டானா? இனிமே என்னால் உயிர் வாழ முடியாது. நானும் இந்த அகழியில குதிச்சு என்னோட உயிரை விட்டுறேன். மன்னா மன்னா மன்னா! மந்திரியாரே, இப்படி ஒரு துக்க நிகழ்வு நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. மன்னரும் இறந்துட்டாரு, நம்முடைய இளவரசரும் இறந்துட்டாரு. இனிமே இந்த நாட்டை யார் தான் ஆள்றது?
இனிமே கொடுங்கோல்கள் இல்லாமல் மக்களால் நடத்தப்படுற மக்களாட்சி தான் இந்த நாட்டில் நடக்கணும். இனிமே மக்களால் யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய முதல் மந்திரியாக இருப்பாங்க.
நீங்க தானே எப்போதுமே முதல் மந்திரி, நீங்க தான் இந்த நாட்டை ஆளணும்.
நாட்டை ஆள்ற ஆசைலாம் எனக்கு என்றைக்கும் கிடையாது. நம்முடைய மகாராணியாரே இந்த நாட்டை ஆளட்டும். அவங்களுக்கு வேண்டிய நல்ல அறிவுரைகளை மட்டும் சொல்லியே இந்த நாட்டை காப்பாற்றுற பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். நானே இந்த நாட்டுடைய முதல் குடிமகனாக இருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவேன்ற உறுதிமொழியை நான் வழங்குறேன். இப்போ நான்